இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவான பிறகு நடந்த முதல் பொது தேர்தலில் சென்னை மாகாணத்தில் அறுதி பெரும்பான்மை பெற்று காங்கிரஸ் கட்சியால் ஆட்சி அமைக்க முடியவில்லை. விடுதலைக்கு பிறகு அமைந்த முதல் அரசே மைனாரிட்டி அரசு என்று அழைக்கப்பட்டது. அதன் பிறகு அமைந்த அரசுகள் பெரும்பான்மை, அசுர பெரும்பான்மை பெற்ற அரசுகளாக அமைந்தன. இந்தியா விடுதலை பெற்று 5 ஆண்டுகள் கூட முழுமையாக முடியவில்லை. 1952 முதல் பொது தேர்தல். அன்று சென்னை மாகாணம் என்பது பிரிக்கப்படாதது. மொத்தம் 375 தொகுதிகளில் 152 இடங்களையே காங்கிரஸ் கைப்பற்றியது. கம்யூனிஸ்டுகள் 61 இடங்களில் வென்று காட்டினார்கள். காங்கிரசுக்கு எதிராக மொத்தம் 223 உறுப்பினர்கள் அவைக்குள் போனார்கள். காங்கிரஸ் பெற்ற வாக்குகள் 66,77,588 என்றால் காங்கிரசுக்கு எதிராக விழுந்த வாக்குகள் 1,26,65,126 வாக்குகள். 2 மடங்கு வாக்குகளை அதிகமாக பெற்றிருந்தார்கள் காங்கிரஸ் அல்லாதவர்கள். அப்போது தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக இருந்த காமராஜரால் இந்த தோல்வியை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஐக்கிய ஜனநாயக முன்னணி என்ற கூட்டமைப்பை கம்யூனிஸ்டுகளுடன் சேர்ந்து உருவாக்கிய முன்னாள் முதலமைச்சர் பிரகாசம் தங்களுக்கு 166 உறுப்பினர்கள் ஆதரவு இருப்பதாக அறிவித்தார். ஸ்ரீவில்லிபுத்தூர் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டு வென்றிருந்தார் காமராஜர். எனவே அவர் இங்கு முதல்வராக முடியாது. கம்யூனிஸ்டுகளிடம் மாகாணம் போய்விடக்கூடாது என்று தடுக்கும் சக்தி ராஜாஜியிடம் இருப்பதாக பலரும் நினைத்தார்கள். அரசியல் ஓய்வு பெற்று தியாகராய நகர் பசுல்லா ரோடு வீட்டில் ராமாயணத்துக்கு பொழிப்புரை எழுதி கொண்டிருந்த ராஜாஜியை எக்ஸ்பிரஸ் கோயாங்காவும் தினமணி ஆசிரியர் AN சிவராமனும் சந்தித்து பேசினார்கள். அடுத்து PS Kumaraswamy Raja, Kamarajar, Sanjeevi Reddy ஆகிய மூவரும் வந்திருந்தார்கள். இப்போது எனக்கு வயது 72, ஏன் இந்த வயதில் என்னை தொந்தரவு செய்கிறீர்கள் என்று கேட்டார் ராஜாஜி. கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரவு ஆட்சி வந்துவிட்டால் நாட்டுக்கும் பிரச்சனை, காங்கிரஸ் கட்சிக்கும் பிரச்சனை என்று இவர்கள் சொன்னார்கள். உங்களுக்கு எந்த பிரச்சனை என்றாலும் நான் பதவிக்கு வர வேண்டும் என்கிறீர்கள். நாளைக்கு சேலத்தில் பிரச்சனை என்றாலும் சேலம் நகரசபை தலைவராக சொல்வீர்களா என்று ராஜாஜி கேட்டார். விவகாரம் பிரதமர் நேருவுக்கு போனது. இந்த வயதில் அவரை பதவியேற்க வலியுறுத்த நான் விரும்பவில்லை. அதே நேரத்தில் மாகாண காங்கிரஸ் கமிட்டியின் உரிமையிலும் நான் தலையிட விரும்பவில்லை என்று ஜனநாயகம் பொங்க நேரு தீர்ப்பளித்தார். ஆனால் இவர்கள் ராஜாஜியை விடுவதாக இல்லை. என்னால் இனிமேல் தேர்தலில் நிற்க முடியாது, இதற்கு சம்மதித்தால் பொறுப்பை ஏற்கிறேன் என்றார் ராஜாஜி. ஆளுநரின் அதிகாரத்துக்கு உட்பட்ட நியமன உறுப்பினர் ஆனார் ராஜாஜி, முதலமைச்சராகவும் ஆனார். இந்த செய்திகளை பட்டியலிடும் ராஜாஜியின் பேரன் 73 வயதிலும் எதிர்காலம் உண்டு என்று எழுதியிருப்பது இன்றைய அரசியல்வாதிகள் அனைவருக்கும் ஆறுதல் தரும் தகவல்.
கம்யூனிஸ்டுகளால் ஏற்படக்கூடிய அபாயங்களில் இருந்து நாட்டை காப்பாற்றவே நான் இங்கு இருக்கிறேன். கம்யூனிஸ்ட் கட்சியே என் முதல் எதிரி என்று பகிரங்கமாக அறிவித்த ராஜாஜி கம்யூனிஸ்டுகள் தன்னை அதிகமாக விமர்சித்து விடாதவாறு சில நடவடிக்கைகளில் இறங்கினார். உணவு கட்டுப்பாட்டை நீக்கினார். நிலத்தில் இருந்து குத்தகைதாரர்கள் வெளியேற்றுவதை தடை செய்தார். கைத்தறி துணிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். அரசு கடன் பத்திரங்களை வெளியிட்ட போது வானொலியில் பேசிய முதல்வர் ராஜாஜி, ஏழ்மை நிலையில் உள்ளவர்கள் தயவு செய்து ரேடியோவை நிறுத்திவிடவும், எனது இந்த பேச்சு உங்களுக்கானது அல்ல என்று பகிரங்கமாக சொன்னார். நிர்வாகத்தில் ஆட்சியில் ராஜாஜியின் நேர்மை குறித்து அவரது எதிரிகளை குறை சொல்ல மாட்டார்கள். அவர் பிறந்த சமூகத்துக்கு அவர் மகாவிஷ்ணு மாதிரி. நாணயத்தில், காரியங்களில், நிர்வாகத்தில் மற்ற காங்கிரஸ்காரர்களை விட எவ்வளவோ மேலானவர் என்று பெரியாரே அப்போது சொன்னார். ஒரு அதிகாரி தன்னிடம் ஒரு கம்பெனிக்கு ஆதரவாக பேசிய போது, நீங்கள் அவர்களிடம் பணம் வாங்கி கொண்டிருக்கிறீர்கள் என்பது உங்களது பேச்சிலேயே தெரிகிறது என்றார் ராஜாஜி. காங்கிரஸ் குடும்பம் ஒன்று ஒரு சலுகைக்காக வந்தபோது, சட்டம் உங்களுக்கு சாதகமான இருந்தால் என் பதவி உங்களுக்கு தேவைப்படாது, சட்டம் உங்கள் எதிரிக்கு சாதகமாக இருந்தால் என் உதவி அதற்கு பயன்படாது என்றார். ஊழலை நிரூபிப்பது கடினம், எனவே ஊழல் நடந்திருக்கிறது என்று சந்தேகப்பட்டாலே நடவடிக்கை எடுக்கலாம் என்று சொன்னவர் ராஜாஜி. சொந்த கட்சி உறுப்பினர்களிடம் சபையில் பேசும்போது அரசாங்கத்தை ஆதரித்து ஒரு வரியில் பேசிவிட்டு உண்மையான பிரச்சனைகளை பற்றி விரிவாக பேச வேண்டும் என்றார். எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் பேச்சுக்களை ரசித்தார். பெரிய விவகாரங்கள் பற்றி பேசாமல் தொகுதி பிரச்சனைகளை பற்றி பேசி ஏன் நேரத்தை வீணடிக்கிறீர்கள் என்று ராஜாஜி ஓர் உறுப்பினரை கண்டித்த போது, உங்களுக்கு தொகுதி இல்லை, ஆனால் அவருக்கு இருக்கிறதே என்று ஜீவா பதிலடி தந்தார். அப்போது ராஜாஜியே சிரித்து விட்டார். அவர் செய்த நியமனங்கள், பதவி ஓய்வு பெற்றவர்களுக்கு அவர் வழங்கிய பணி நீட்டிப்புகள், ஓய்வு பெற்று பல ஆண்டுகளான சிலருக்கு மீண்டும் பதவிகள் வழங்கியது ஆகியவை மீது விமர்சனங்கள் எழுந்தன. திறமைசாலிகளை விட முடியாது என்று ராஜாஜி பதில் சொன்னார். இவர்கள் அனைவரும் ஒரு குறிப்பிட்ட ஜாதியைச் சேர்ந்தவர்களாகத்தான் இருக்க வேண்டுமா என்று பதிலடி தரப்பட்டது. அனைத்துக்கும் வேட்டு வைத்தது அவரது கல்விக் கொள்கை. 5 மணி நேர பள்ளிக்கூடத்தில் 3 மணி நேரம் படிப்பு, 2 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும் என்று மாற்றினார். தந்தை பார்க்கும் தொழிலை கற்றுக்கொண்டு குடும்பத்துக்கு உதவ வேண்டும் என்று ராஜாஜி விளக்கமளித்தார். குறிப்பிட்ட ஜாதியினர் தான் குறிப்பிட்ட தொழிலை செய்ய வேண்டும் என்ற முறைக்கு எதிராக பேசி வந்த பெரியார் இதனை கடுமையாக எதிர்த்தார். எந்த பிள்ளையும் அவனவன் அப்பன் தொழிலை பார்க்கக்கூடாது, செய்ய மறுக்க வேண்டும், பள்ளிக்கு படிக்க போக வேண்டும் என்று பிரச்சாரம் செய்து வந்த பெரியாருக்கு இது கோபத்தை ஏற்படுத்தியது. இதை குலக்கல்வி திட்டம் என்று கண்டித்தார் அவர்.
அதுவரை ராஜாஜி ஆட்சியை பெரிய அளவில் பெரியார் எதிர்க்கவில்லை. இது ராஜகோபாலாச்சாரி ஆட்சி மட்டுமல்ல, ஈரோடு ராமசாமி ஆட்சியும் தான் என்று ஜீவா, பி ராமமூர்த்தி போன்றவர்களே பேசும் அளவுக்கு இருவரும் நட்பாக இருந்தார்கள். நீங்கள் ஆச்சாரியாரை எதிர்க்க மாட்டீர்கள், நீங்கள் இருவரும் திருடர்கள் என்று மணியம்மையே தன்னை கிண்டலடித்ததாக பெரியார் ஓர் இடத்தில் குறிப்பிடுகிறார். இந்த வாதங்களை நிராகரித்து ராஜாஜியை எதிர்க்க தொடங்கினார் பெரியார். திராவிடர் கழகத்தில் இருந்து பிரிந்திருந்த அண்ணாவும் குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்தார். ராஜாஜிக்கு கருப்பு கொடி காட்டப்பட்டது. சட்டசபையில் விவாதம் செய்யப்படாமல் இந்த திட்டம் அமல்படுத்தப்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டது. குலத்தொழில் செய்யும் பொம்மைகளை மாதிரிகளாக செய்து அரசு வெளியிட்டது. தொழில்களை பிள்ளைகள் செய்கிறார்களா என்று ஆசிரியர்கள் கண்காணிப்பதை தர்மபுரி மாவட்டம் நாகரசம்பட்டி கிராமத்து பெற்றோர்கள் கடுமையாக எதிர்த்தார்கள். திருவான்மியூரில் பேசிய ராஜாஜி, எல்லோரும் படித்தால் வேலை எங்கிருந்து கிடைக்கும் என்று கேட்டது பிரச்சனைக்கு எண்ணெய் வார்ப்பதாக அமைந்தது. மனப்பாட கல்வியை ஒழிக்கவே தொழில் கல்வியை கொண்டு வருகிறேன் என்றார் ராஜாஜி. இந்த திட்டத்தை காங்கிரஸ் உறுப்பினர்களோ பிரமுகர்களோ பலரும் ஏற்கவில்லை. இந்த திட்டத்தை நிறுத்துங்கள், இல்லாவிட்டால் காங்கிரஸே ஒளிந்து போகும் என்று எச்சரித்தார் ஓமந்தூரார். காமராஜருக்கு இந்த திட்டத்தில் உடன்பாடு இல்லை. இந்த திட்டம் கைவிடப்பட வேண்டும் என்று சட்டசபையில் தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. இரு தரப்பிலும் சமமான வாக்குகள் விழுந்தன. இந்த திட்டம் தொடர வேண்டும் என்று சபாநாயகர் தனது வாக்கை செலுத்தினார். இந்த திட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டு ஒரு கமிட்டியின் பரிசீலனைக்கு போக வேண்டும் என்று சபையில் தீர்மானம் வந்தது. இந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக கூடுதலாக 2 வாக்குகள் கிடைத்தன. உடனே ராஜாஜி ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. இதனை காங்கிரஸில் சிலரும் விரும்பினார்கள். இதற்கு காமராஜர் பின்னணியில் இருப்பதாக ராஜாஜி நினைத்தார். நான் இப்போது ஷேக்ஸ்பியரின் ஜூலியஸ் சீசர் படித்துக் கொண்டிருக்கிறேன். இது எதேச்சையாக அமைந்த பொருத்தம். காமராஜர் சீசரை குத்துகிறார், நான் அப்படித்தான் உணர்கிறேன், கடவுள் அவரை மன்னிக்கட்டும் என்று ராஜாஜி தனது நாட்குறிப்பில் எழுதியதாக அவரது பேரன் ராஜ்மோகன் காந்தி சொல்கிறார். ராஜாஜியை நீக்க வேண்டும் என்று வரதராஜுலு நாயுடு வெளிப்படையாக கோரிக்கை வைத்தார். புதிய கல்வி திட்டத்தை வாபஸ் வாங்கிவிடுங்கள், எதிர்ப்பு முறிந்துவிடும், எதிர்ப்பு முறிந்துவிட்டால் நீங்கள் பதவி விலக தேவையில்லை என்று ராஜாஜியை சந்தித்து காமராஜர் சொன்னார். திட்டத்தை கைவிடுவது தவறு, முகம் காட்டி எதிர்க்கும் விலங்கு வெற்றி பெறும், முதுகை காட்டும் விலங்கு தோற்கும் என்றார் ராஜாஜி. இந்த நிலையில் ராஜாஜியின் உடல்நிலை பாதிக்கப்பட்டது. நிமோனியா பாதிப்புக்கு உள்ளானார். 23 நாட்கள் கழித்து சபைக்கு மிக மெதுவாக நடந்து வந்தார். தனது உடல்நிலை பற்றி சபைக்கு அறிவித்தார். தமிழ்நாடு காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூடினார்கள் தங்கள் புதிய தலைவரை தேர்வு செய்ய. காமராஜர் பெயரை வரதராஜுலு நாயுடு முன்மொழிந்தார். சி சுப்பிரமணியம் பெயரை ராஜாஜி முன்மொழிந்தார். CS-க்கு 41 வாக்குகளும் காமராஜருக்கு 93 வாக்குகளும் கிடைத்தன. காமராஜர் சகாப்தம் தொடங்கியது. ஆனால் ராஜாஜி ஓய்வு பெற்றுவிடவில்லை.
தன்னை குலுக்கப்பட்டர் என்று கிண்டலடித்த அண்ணாவை ஆட்சியில் உட்கார வைக்க ராஜாஜி முயன்றதும், தன்னுடைய முதல் எதிரியே கம்யூனிஸ்டுகள் தான் என்று சொன்ன அவரே கம்யூனிஸ்டுகளோடு கூட்டு சேர்ந்ததும், தன்னை குத்துகிறார் என்று குற்றம் சாட்டிய காமராஜரையே கடைசி காலத்தில் ஆதரித்ததும், 1938 இந்தியை புகுத்திய அவரே இந்தியை திணித்தால் இந்தியா இரண்டுபடும் என்று 1965 சொன்னதும், 1967 திமுக வெற்றி பெற்றதை தொடர்ந்து நோய் கிருமி பரவிவிட்டது என்று பக்தவச்சலம் சொன்னபோது இது அரசியல் ஆரோக்கியம் மலர்ந்ததன் அறிகுறி என்று இவர் சொன்னதும் ராஜாஜியின் இறுதி பத்தாண்டு கால அரசியல் வரலாறு. நான் மனிதர்களை ஆராய்பவன் என்று ராஜாஜி அடிக்கடி சொல்வார். ராஜாஜியை ஆராய்வது அவ்வளவு எளிதானது அல்ல. அதனால் தான் பெரியார் அவரை மகாவிஷ்ணு என்றாரோ?